ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. லா பாம்பா அப்படின்னு சொல்லப்படுற அமேசான்ல இருக்கிற கொதிக்கும் ஆறு பத்தியும், இந்த நதி எப்படி சூடாகுது அப்படிங்கிறத பத்தியும், இதனால மனுஷங்களுக்கு எந்த மாதிரியான ஆபத்துகள் உருவாகும் அப்படிங்கிறத பத்தியும் தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த கொதிக்கும் நதியோட வழக்கமான வெப்பநிலையை 86 டிகிரி செல்சியஸ். அதனால இதை சுத்தி இருக்கிற மலைக்காடுகளுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துது. லா பாம்பா அப்படின்னு சொல்லப்படுற கொதிக்கும் ஆறு கிழக்கு மத்திய பெருவுல இருக்கிற ஒரு துணை நதியின் ஒரு பகுதியா இருந்து அமேசான் நதியோட இணையுது. இந்த பகுதியில உள்ள மலைகள்ல 1930கள்ல புதைப்படிவ எரிபொருள் நிறுவனங்கள் எண்ணெய் வளங்களை தேடி அலைஞ்சாங்க. ஆனா இந்த பழம்பெரும் கொதிக்கும் நதியின் ரகசியங்கள் பத்தின விஷயங்களை தற்போது மேற்கத்திய விஞ்ஞானிகள் ஆழமா பேசுறாங்க. உதாரணமா கீழே நிலத்துல ஆழமான புவி வெப்ப ஆற்றல் மூலங்கள்னால இந்த நதி வெப்பமடையுது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தீர்மானம் பண்ணியிருக்கிறாங்க. குல்பெர்க் அப்படிங்கிற ஆராய்ச்சியாளர் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மர்மமான இடத்த 2022 அமெரிக்கா அப்புறம் பெருவை சேர்ந்த ஒரு குழுவோட பார்வையிட்டாரு. அதுல இப்போ மியாமி பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்ட ஆய்வாளரா இருக்கிற ரிலே ஃபோல்டியரும் ஒருத்தரா இருந்தாரு. ஆராய்ச்சியாளர்கள் காடு வழியா மலை ஏறும்போது அவங்கள சுத்தி இருந்த தாவர வாழ்வியல்ல அசாதாரணமான ஒன்ன கவனிக்க ஆரம்பிச்சாங்க. நதியில தெளிவான அப்புறம் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஒண்ணு இருந்துச்சு அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெளிவா தெரிஞ்சுச்சு அப்படின்னு சொல்றாரு ஃபோல்டியர். காடு சின்ன பகுதிகளா இருந்திருக்கு, பெரிய மரங்கள் அதிகமா இல்ல, அது ஓரளவு காஞ்சு போய் இருந்ததாவும் நாங்க உணர்ந்தோம். தரையில விழுந்த இலைகள் சலசலப்பான தன்மையோட இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா வெது வெதுப்பான அமேசானோட ஒப்பிடும்போது இந்த வனப்பகுதியின் கடுமையான வெப்பத்தை பார்த்து ஃபோல்டியர் வியப்படைஞ்சாரு. புவி வெப்பமடைதல் சராசரி வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால காலநிலை மாற்றம் அமேசானை எந்த அளவுக்கு மாத்தும் அப்படிங்கிறத இந்த இடம் விளக்கும் அப்படின்னு அவங்க எல்லாருமே உணர்ந்தாங்க. இந்த இடத்த ஆராய்ச்சி செய்யறது ரொம்ப சவாலான விஷயமா இருந்துச்சு. இது நீராவி குளியல் தொட்டி உள்ள அறையில கலப்பணி செய்யறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு ஃபோல்டியர். கடந்த அக்டோபர்ல வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வு கட்டுரையில ஃபோல்டியர் குல்பெர்குடன் அமெரிக்கா அப்புறம் பெருவை சேர்ந்த அவங்களோட குழுவினர் 13 வெப்பநிலை பதிவு சாதனங்களை பயன்படுத்தி கொதிக்கும் ஆற்றின் பக்கத்துல ஒரு வருஷத்துக்கு காற்றோட வெப்பநிலையை கண்காணிச்சதை பத்தி விவரிக்கிறாங்க. குளிர்ச்சி நிறைஞ்ச இடங்கள்ல சராசரி ஆண்டு வெப்பநிலை 24ல இருந்து 25 டிகிரி செல்சியஸ் முதல் வெப்பமான பகுதிகளில் 28ல இருந்து 29 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அதிகபட்ச வெப்பநிலை கொதிக்கும் ஆறின் ஒரு சில வெப்பமான இடங்கள்ல 45 டிகிரி செல்சியஸ் நெருங்கி இருக்குது. புவி வெப்பம் பத்தி ஆய்வு செய்யற விஞ்ஞானி ஆண்ட்ரோஸ் ரூசோ கடந்த காலத்துல மேற்கொண்ட பகுப்பாய்வுல அந்த ஆற்று நீரின் சராசரி வெப்பநிலை 86 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருப்பதா கண்டுபிடிச்சிருக்காரு. ஆனா இந்த பகுப்பாய்வு சக மதிப்பாய்வு செய்யப்பட்ட ஆய்விதழ்ல வெளியிடப்படவே இல்லை. எந்தெந்த தாவர இனங்கள் இருக்குது அப்படிங்கறத கண்டுபிடிக்க ஆராய்ச்சியாளர்கள் குழு ரொம்பவே கடினமான சூழல்களை எதிர்த்து போராடினாங்க.
ஆற்றங்கரையின் பல அடுக்குகள்ல உள்ள தாவரங்களை உன்னிப்பா ஆராய்ச்சி செஞ்சாங்க. அதுல ஒரு குறிப்பிடத்தக்க தொடர்பையும் கண்டுபிடிச்சாங்க. ஆற்றோட வெப்பமான பகுதிகளில் தாவரங்கள் குறைவாவே இருந்திருக்கு. சில தாவர இனங்கள் முற்றிலுமாவே அழிஞ்சு போயிருக்கு. அடித்தளத்துல தாவரங்கள் ரொம்ப கம்மியாவே இருந்திருக்கு. நீராவி இருந்தாலும் தாவரங்கள் ரொம்ப உலர்ந்ததா இருக்குது அப்படின்னு குல்பெர்க் சொல்றாரு. எடுத்துக்காட்டா 50 மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடிய பசுமையான குவாரியா கிராண்டிஃபோலியா மாதிரியான சில பெரிய மரங்கள் ஆற்றோட வெப்பமான பகுதிகளோட பக்கத்துல வளர்றதுக்கு ரொம்பவே போராடி இருக்கு. அதிக வெப்பநிலையை பொறுத்துக்கொள்ளும் தாவர இனங்கள் வெப்பமான பகுதிகளில் ரொம்பவே பொதுவானது. ஆனா இது எதிர்பாராதது கிடையாது. ஆனால் மிகச்சிறிய இடைவெளியில கூட இதோட விளைவை கண்டு குழு ஆச்சரியம் அடைஞ்சிச்சு. அவங்களோட ஆய்வு பகுதியின் முழு நீளமும் சுமார் 2 கிலோமீட்டருக்கு கூடுதலா கொதிக்கும் ஆற்றின் வெப்பமான பகுதிகள் ஆங்காங்கே இருக்கிறத பார்த்திருக்காங்க. இதுல சில நீராவி பகுதிகள் ஆற்றின் குறுக்கே அங்கே இங்கே செதறின மாதிரி இருக்குது. வெப்பநிலை ஒரு குறிப்பிட்ட வரம்பை தாண்டினதுக்கு அப்புறம் தாவரங்கள் கிட்டத்தட்ட உடனடியா வினைபுரியும் அப்படின்னு ஆய்வு முடிவுகள் சொல்லுது. எதிர்காலத்துல அமேசான் எந்த அளவுக்கு மாறும் அப்படிங்கிறதுக்கு இந்த கொதிக்கும் நதி ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்றாங்க. காலநிலை மாற்றத்தின் இந்த மாதிரியான விளைவுகள் பழங்குடியின மக்கள் மீது ரொம்பவே தாக்கம் ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த மக்கள் உயிரியல் வளங்களை தான் சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அமேசான்ல உள்ள பழங்குடி குழுக்கள் ஏற்கனவே வெள்ளம் அப்புறம் வறட்சி மாதிரியான குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தல்களை ரொம்பவே எதிர்கொண்டு வராங்க. சில சமயங்கள்ல இது காலநிலை மாற்றத்தினால ரொம்பவே மோசமடையுது. அமேசானோட அதிக வெப்பநிலை அங்க இருக்கிற பல தாவரங்களின் செயல்பாட்டை அச்சுறுத்தும் அப்படின்னு சொல்றாங்க பிரிஸ்டல் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த நோப்ரேகா. கொதிக்கும் நதி இதை மிகச்சரியா விளக்குது. நீங்கள் பிராந்தியத்தின் வெப்பநிலை அதிகரிக்கும் போது அப்பக்கத்துல நீர் கிடைச்சாலும் தாவரங்களின் ஒளிச்சேர்க்கை திறனை நீங்கள் குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நான் நம்புறது என்னன்னா, சுற்றி நீர் இருந்தாலும் தாவரங்களுக்கு வெப்பநிலையினால அழுத்தம் ஏற்படுது. நிலத்தடி நீரின் வெப்பநிலை இல்லைன்னா அளவை ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் அளவிடலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதிகரிக்கிற வெப்பநிலை பல்லுயிர் அப்புறம் தாவர வளர்ச்சியை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிறத கொதிக்கிற நதி நமக்கு சுட்டி காட்டினாலும் இந்த பகுதி அமேசானோட மழைக்காடுகளின் எதிர்காலத்தை பெரிய அளவுல பாதிக்கும் அப்படிங்கிறதையும் நாம நினைவுல வச்சிருக்கணும். ஏன்னா வேற எங்கேயுமே இந்த அளவுக்கு நீராவியை எதிர்பார்க்க முடியாது. புயல் இல்லைன்னா மழைப்பொழிவுல ஏற்படுற மாற்றங்கள் போன்ற பெரிய வானிலை விளைவுகள் வரும் வருஷங்கள்ல ஒட்டுமொத்த காடு எவ்வாறு உருவாகுது அப்படிங்கிறத பாதிக்கும். மேலும் காலநிலை மாற்றத்தினுடைய தாக்கத்தின் கீழ் பரந்த அமேசான் படுகையின் நிலைமைகளை கொதிக்கிற நதி முழுமையா பிரதிபலிக்காததுக்கு இன்னொரு காரணமும் இருக்குதான். அமேசான் ஒரு பெரிய பரப்பு அப்படின்னு நோப்ரகோ சொல்றாரு. இது பிரேசில், பெரு, பொலிவியா, கொலம்பியா அப்புறம் பிரெஞ்சு கயானா, கடல் கடந்த பிரெஞ்சு பிரதேசம் உட்பட 9 நாடுகளின் பகுதிகளை உள்ளடக்கி இருக்குது. மொத்தத்துல 6.7 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை அமேசான் வச்சிருக்குது.
ஒரு பகுதியில நீங்க கண்டுபிடிக்கிறது வேறொரு மழைப்பொழிவு முறை இல்லைன்னா தாவர விநியோகம் கொண்ட மற்றொரு பகுதிக்கு அறிவியல் ரீதியா பொருந்தாது அப்படின்னு அவர் சொல்றாரு. போல்டன் அப்புறம் அவரோட நண்பர்கள் அமேசான் பேரழிவு கட்டத்தை நெருங்கி இருக்கலாம் அப்படிங்கிற கருத்தை ஆராய்ச்சி செஞ்சாங்க. அங்க காலநிலை மாற்றம் அப்புறம் காடழிப்பு செயல்கள் அந்த காடுகளை ரொம்ப சீக்கிரமாவே மோசமடைய செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த 10 வருஷத்துக்கு மேலா மரங்களோட திடீர் அழிவை நீங்க பார்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க போல்டன். மேலும் காலநிலை மாற்றத்தினால மட்டுமே அமேசான் வெப்பமாவும் வறண்டதாவும் மாறுறது இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. காடழிப்பு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குது. இது காடுகளுக்கு மேல காற்றுல ஓடுற வளிமண்டல ஆறுகளை துண்டித்து விடுது. இல்லைன்னா இது மழை வடிவுல காடுகளுக்கு ஈரப்பதத்தை கொண்டு வரும். நீங்க மரங்களை வெட்டினா அந்த இணைப்பை அழிச்சிருவீங்க. அடிப்படையில நீங்க வறட்சியை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு அவர் விளக்குறாரு. கொதிக்கிற நதியை மேலும் ஆராய்ச்சி செய்யறதன் மூலம் கடுமையான புதிய நிலைகள்ல எந்த இனங்கள் உயிர் வாழ அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பத்திய தகவலை பெறலாம் அப்படின்னு ஃபோர்டியல் சொல்றாரு. 50 மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடிய மாபெரும் சேபா மரத்தின் உதாரணத்தை தான் அவரு குறிப்பிடுறாரு. குல்பெர்கின் கூற்றுப்படி இந்த மரம் கொதிக்கும் ஆற்றின் பக்கத்துல அதிக வெப்பநிலை தாங்கும் தன்மை கொண்டதா இருந்திருக்கு. மேலும் இது முந்தைய ஆராய்ச்சியின் மூலம் உறுதியும் செய்யப்பட்டிருக்கு. சேபா மரம் அதோட தண்டுகள்ல தண்ணீரை சேமிக்க முடியும் அப்படின்னு குல்பெர்க் சொல்றாரு. இது வறண்ட நிலைமைகள்லையும் உயிர் வாழ உதவுது. அமேசானை பாதுகாப்பதை காடுகளுக்கு அப்பால் மனித குலத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வழியா ஃபோல்டன் சொல்றாரு. ஆபத்து என்ன அப்படின்னா மழைக்காடுகள் ஒரு பேரழிவு கட்டத்தை அடைஞ்சிச்சு அப்படின்னா அது விரைவாவே அழிய தொடங்கிருச்சுன்னா முழு உலகமும் அதனால பாதிக்கப்படுமா. காடு அழிந்தா அதிக அளவு கார்பன் வளிமண்டலத்திற்கு செல்ல போகுது. அது காலநிலையை பாதிக்கும். இது உள்ளூர் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உலகளாவிய ஒண்ணு அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படின்னா கொதிக்கிற நதி எதிர்காலத்தின் ஒரு முன்னோட்டம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு எச்சரிக்கையும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.